சிவாய் நமக. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, பல ஆன்மீக நண்பர்கள் என்னிடம் வந்து கேட்கும் கேள்வி வந்து, இந்த ஆவாகனம் முத்திரை எப்படி பண்றீங்க, அந்த முத்திரையை வந்து எங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னாங்க. அவங்களுக்காகவும் தெரியாதவங்களுக்காக இந்த முத்திரையை வந்து நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். இந்த பூஜை புனஸ்காரங்களையும் இந்த முத்திரை வந்து மிகவும் வந்து பயன்படுது. எழுந்தருள்க இருந்தருள்க நேர் நின்றருள்க இடையூர் அவிழ்த்தருள்க முப்பேர் ஒளி கேட்டருள்க என் திசை காத்தருள்க திருச்சுற்று வளைத்தருள்க அம்மையப்பன் குறி கண்டருள்க மச்சக்குறி கண்டருள்க திரிசூலக்குறி கண்டருள்க தாமரைக்குறி கண்டருள்க பசுவின் மடிக்குறி கண்டருள்க. இந்த பசுவின் மடிக்குறி பாத்துங்க. மோதிர விரலுக்கு சுண்டி விரல், சுண்டி விரலுக்கு மோதிர விரல், ஆள்காட்டி விரலுக்கு நடுவிரல், நடுவிரலுக்கு ஆள்காட்டி விரல்னு சொல்லி இப்படி பசுவின் மடிக்குறி கண்டருள்க, கணேச குறி கண்டருள்க, சங்கு குறி கண்டருள்க, சிவலிங்க குறி கண்டருள்க, மிருக குறி கண்டருள்க, சர்ப குறி கண்டருள்க, வணக்கம் குறி கண்டருள்க. இதுதான் நண்பர்களே ஆவாகனம் முத்திரை என்பது. அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நமக.